பார்ப்ப பார்ப்பான் ஒழியணும் என்று சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். இப்படி ஒரு துணிச்சல் நூறு வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கு வரும்? இந்திய இந்திய துணைக்கண்டத்தில் பெரியாருக்கு வந்துச்சு. ரொம்ப அப்பட்டமாக தெரியுது நாக்பூரோட அசைன்மெண்ட். இனிமே பாஜக நம்ம பேச வேணாம், சீமான பேச வைப்போம். தமிழர் திருநாள்னா இங்கே உள்ள கிறிஸ்தவர்களும் பொங்கல் கொண்டாடலாம், இஸ்லாமியர்களும் பொங்கல் கொண்டாடுறாங்க, இந்து மதத்தினரும் கொண்டாடுறாங்க, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களும் கொண்டாடுறாங்க. அப்போ இது எல்லாரையும் ஒருங்கிணைக்கதா? இல்லைங்க. திராவிட இயக்கம் திராவிடருங்கிற வார்த்தையை தமிழர் என்ற பொருளில் தான் சொல்லுது. இவங்க இதெல்லாம் ஒண்ணுதாங்க.
திராவிட அரசியல் பேசிட்டு ஏன் தமிழர்னு சொல்றீங்க?
திராவிட அரசியல்ங்கிறது
எழுச்சி தமிழர்னு போட்டுக்கிறீங்க, ஆனா வந்து அவரு திராவிடம் இருக்குன்னு பேசுறாரு.
இவங்க ஏன் உண்மையிலே தமிழை அழிக்க துடித்த ஆரியத்தை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க? உன்னை நீச மொழின்னு சொன்ன ஆரிய கூட்டத்தை பத்தி கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. அது எப்படி எங்க திருக்குறள் தீக்குறளா மாறுச்சு? இந்த தமிழ் தேசியவாதின்னு சொல்ற அந்த நாம் தமிழர் போன்றவர்களாம் எங்க திருக்குறளை இழிவுபடுத்திய ஆரியம் ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாருங்க. அவரு
இல்ல அப்ப நான் இப்ப நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசிய அரசியல்ல இப்ப என்ன செய்யக்கூடாதுங்கிறீங்களா? பேசக்கூடாதுங்கிறீங்களா?
அவங்க தமிழர்களுக்கு எதிரான அரசியல் பேசிக்கிட்டு இருக்காங்கங்க.
விமர்சனங்களை வைக்கக்கூடாதா?
அது தமிழர் அரசியலே கிடையாது.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு ஜீவ சகாப்தன் அவர்கள். வணக்கம். பொங்கல் பண்டிகை தமிழர்களின் திருநாள். இப்போ சமீபமாக periyar குறித்தான விவாதங்கள் அதிகமாக தொடங்கியிருக்குது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர் சொன்ன கருத்தின் மூலமாக அது நடக்குதுன்னு வச்சுங்களேன். periyar வந்து பொங்கல் பண்டிகையை தான் முன்னிறுத்தினார், அதுதான் தமிழர்கள் பண்டிகையாக இருக்கணும் அப்படின்லாம் சொன்னார். periyar இந்த periyar அரசியல் குறித்து நடக்கிற விவாதங்கள் எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக அந்த பொங்கல் சமயத்தில் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது இது ஒரு தமிழர் திருநாள். தமிழர்கள் தரணி எங்கும் எங்கே இருந்தாலும் கொண்டாடக்கூடிய நம்ம தேசிய இனத்தினுடைய பண்டிகை தான் இந்த பொங்கல். இந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி இப்படி periyar மீதான ஒரு சர்ச்சை அவதூறை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சர்ச்சைன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா சர்ச்சைங்கிறது நல்ல விதமாகவும் இருக்கலாம். இப்போ ஜீவசகாப்தன் சர்ச்சைனா அது யாருக்கும் சர்ச்சையாக இருக்கலாம், அது நல்ல விஷயமா கூட இருக்கலாம். நல்ல விஷயங்கள் கூட சில சமயம் சர்ச்சையை ஏற்படுத்தும். ஆனால் periyar மீது வச்சிருப்பது அவர் சொல்லாத ஒன்றை சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் வந்து இப்படி புராணங்களில் எழுதியிருக்கிறாங்கன்னு அவர் பேசின பேச்சு உடனே periyar அதை சொன்னார் அப்படின்னு மாத்துறாங்க. இவங்க நேர்மையாக இருந்தால் புராணங்களில் அப்படி இல்லவே இல்லையே அப்படின்னு வாதிடணும். அதையும் ஆதாரத்தோட, சும்மா போகிற போக்கில் சொல்லக்கூடாது. அப்படி எழுதவே இல்லை அப்படின்னா எழுதவே இல்லாமல் periyar கற்பனையாக பேசினாரா? இப்படி கதைகள்லாம் பிரம்மன் விஷ்ணு சிவன் நீங்கள் எழுதி வச்சிருக்கீங்க, அதில் நடந்த உரையாடல் குறித்து ஒரு மேடையில் அவர் பேசுகிறாரு, பேசி அதில் இப்படி இருக்குன்னு சொல்கிறாரு. அதை periyar தன்னுடைய சொந்த கருத்து மாதிரி இப்படி இருந்துக்கோங்கன்னு சொன்ன மாதிரி இவங்க பரப்புறாங்க. அப்புறம் நீங்கள் சீமான்லாம் தெரியாமலாம் பேசலை.
இப்போ இப்போ பாரதிய ஜனதாவில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண தொண்டர்கள் வந்து பெரியார் இப்படி சொன்னாருன்னு நம்புனா அதை நம்ம நம்பலாம். அவர்கள் உண்மையிலே பாவம், அவங்க உண்மையிலே ஏதோ நம் திராவிடத்தால் விழுந்திருக்கோம் நம்பி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் சீமானுக்கு கடவுள்னு ஒன்று கிடையாது, இந்த உலகம் படைக்கப்பட்டதல்ல பரிணமிக்கப்பட்டதுன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார்கிட்டனா என்கிட்டயே சொல்லியிருக்காரு. என்னுடைய இமயம் டிவியில் பேட்டியில் தனக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாதுன்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு.
இல்ல இப்பவும் கூட வந்து பண்பாட்டு ரீதியா தான் முருகனை வந்து அவர் அடையாளப்படுத்துறாரு.
ஆமாம், அதனால் அவருக்கு எல்லாம் தெரியும். அதான் சொல்கிறேன், அவர் கடவுள் மறுப்புனா என்னன்னு தெரியும், பெரியார் யாருன்னு தெரியும். பெரியார் இல்லை என்றால் பெண்கள் வளர்ச்சி இல்லை, ஒடுக்கப்பட்டோர் வளர்ச்சி இல்லைன்னு மேடைக்கு மேடை பேசியவர். இந்து மத கடவுள்களை கடினமான வார்த்தைகளில், எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த வார்த்தைகளை போட்டு அவர் மேடையில் பேசியிருக்கார். திராவிட விடுதலை கழக மேடைகளில் பேசியிருக்கிறார். அவர் அளவுக்கு அந்த திவிகா மேடையில் இன்னைக்கு வரைக்கும் யாரும் கடவுளை அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணி பேசல. இதெல்லாம் seeman இதில் மறுக்கிறாரா என்னன்னு தெரியல, அவரே இதெல்லாம் பேசினதுதான். அப்படிப்பட்ட seeman வேண்டுமென்றே பெரியார் சொல்லாத ஒன்றை சொல்லி இப்படி பண்றாருன்னா ரொம்ப அப்பட்டமா தெரியுது நாக்பூரோட அசைன்மெண்ட். இனிமே பாஜக நம்ம பேச வேணாம், சீமான பேச வைப்போம் அப்படின்னு.
சீமானோ பாஜகவோ பெரியார ஒரு மையப்புள்ளியா எடுத்து அந்த எதிர்ப்பு அரசியலை தொடங்குறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
காரணம் என்னன்னா, அவர் தான் தமிழ்நாடு, தமிழ் உணர்வு, தமிழர் அரசியல், தமிழர் பொருளியல், தமிழர் சுயமரியாதை உணர்வு, தமிழருக்கான வழிபாட்டு உரிமை இப்படின்னு எல்லா விஷயத்தையும் தொட்டு பேசினவர் பெரியார் தான். இந்தியாவிலேயே ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய அடிவேரை ஆட்டம் காண வைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவான சுயமரியாதை இயக்கம். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல தான் ஆர்எஸ்எஸ் அமைப்பு உருவாகுது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் கம்யூனிஸ்ட் கட்சி உருவாகுது. மூணு கட்சி, மூணுமே வேற வேற கோட்பாடுகள். சுயமரியாதை இயக்கமும் இடதுசாரி இயக்கமும் நோக்கம் வந்து ரெண்டுமே ச சமத்துவம் இந்த மாதிரி இருந்தாலுமே அவர்கள் ரெண்டு பேருக்கு இடையிலேயும் கொஞ்சம் வேறுபாடு இருக்குது, இல்லைன்னு சொல்லுவாங்க.
முரண்பாடுகளே இருக்குல்ல. ஆ.
முரண்பாடுகள் வந்து இருக்குது. அவங்க வந்து தேசிய இன பிரச்சனையும் சாதிய பிரச்சனையும் முதன்மையாக எடுத்துக்க மாட்டாங்க, அடிமான பிரச்சனையாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் பெரியார் அமைப்புங்கிறது மொழி சிக்கலும் சாதி ஒழிப்பும் தான் அடிமான பிரச்சனை, வர்க்கம் வந்து மேற்கட்டுமானம்னு சொல்லக்கூடியது. ஆனால் பாரதிய ஜனதா ஒட்டுமொத்தமாக வந்து மாற்றத்தை விரும்பாத ஒரு கட்சி. ஆண் பெண் அடிமைனா ஆண் பெண் எப்படி இருக்கணுமோ அது அப்படி தான் இருக்கணும். சாதிய ஒழுங்கு எப்படி இருக்கணும்னா அந்தந்த அவங்க அங்கங்கே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சனாதனத்தன்மையுடைய ஒரு அமைப்பு. இதில் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவான அந்த மூன்று அமைப்புகளில் ஆர்எஸ்எஸ்க்கு முதல் எதிரி வந்து சுயமரியாதை இயக்கம் தான். ஏன்னா பார்ப்பன ஆதிக்கத்துக்காக உருவான கட்சி ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறத பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்தே சொல்றார். அதுக்கு முன்பு இருந்தே சொன்னாலும் அந்த சுயமரியாதை இயக்கம் உருவான காலத்திலிருந்தே லட்சியத்தை சொல்றார்.
பார்ப்ப பார்ப்பான் ஒழியணும் என்று சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். இப்படி ஒரு துணிச்சல் நூறு வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கு வரும்? இந்திய இந்திய துணைக்கண்டத்தில் பெரியாருக்கு வந்துச்சு. அப்புறம் இந்தியாங்கிற அமைப்போடு நம்ம சேர்ந்து இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை. அவன் என்றைக்குமே வரி பிரச்சனை போடுவான், நம்மகிட்ட இருந்து வளங்களை சுரண்டுறான், ஆனால் நமக்கு எதுவுமே தரமாட்டேங்கிறான், டெல்லி இவ்வளவு மோசமாக இருக்குங்கிறத பெரியார் வந்து பேசினார். இன்னைக்கு பிடிஆர் பேசுறதும் தங்கம் தென்னரசு பேசுறதும் அன்னைக்கு பெரியார் பேசுனது தான். அப்போ எல்லா விஷயத்தையும் முன்கூட்டியே கணித்து தமிழர்களை பாதுகாத்தவர். அப்போ அவங்களுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு தமிழன் தெலுங்குன்னு சொன்னாலே பிடிக்காது. எல்லாருமே பாரதியர்கள், அகண்ட பாரதம்னு சொல்றவங்க. அப்போ அவங்களுடைய மொழி வழி மாநில உணர்வுக்கு எதிரானவங்க. ஆனால் பெரியார் மொழி வழி தேசமா இருக்கணும்னு சொன்னவர், மொழி வழி மாநிலத்துக்கே எதிரானவங்க. இவர் என்ன சொல்றாரு? தமிழ்நாடுங்கிறது தமிழர்களுக்கான தேசம், ஆந்திராங்கிறது தெலுங்கு, அதுதான் இயற்கைங்கிறாரு. அவர் வந்து அதை நீங்க கேட்குற மாதிரி தனி நாடுலாம் இல்லை, அது அப்படித்தானே இருக்க முடியும். இப்போ நீங்க அவர் ஒட்டுமொத்தமா இது ஒரு துணைக்கண்டம் தானே, எப்படி நாடா இருக்குங்கிற மாதிரி இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் அவர் தான் கேட்கிறார். இன்று seeman தலையில் தூக்கி வைத்து வியந்தோதுகின்ற மபொசி என்றாவது இது எங்கள் தமிழ்நாடு அப்படின்னு பேசியிருக்காரா? கிடையாது. என்னைக்காவது இந்தியை திணிக்காதுன்னு பேசியிருக்காரா? கிடையாது.
இல்ல, எல்லை போராட்டத்துல மபொசியோட பங்கு அதிகம்.
ஆஹ் எல்லை போ எல்லை போராட்டத்தில் அவருடைய இது, அவர் போராட்டத்துக்கு இணையாக இந்திய தேசியத்தை வலியுறுத்திய காங்கிரஸ் கட்சி விநாயகம் அவருடைய ரோல் அதிகம்.
ஆ.
நீங்க இதை இது காங்கிரஸ் கட்சியே எல்லை பிரிப்பு போராட்டத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறார். அதனால் அதுக்காக தான் சொல்றேன் நான். இப்போ நீங்கள் மபொசி அவர் ஏதோ தமிழ் தேசியவாதி போராடினா இருக்கிறீங்களே, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விநாயகமும் அதில் ஒரு முக்கியமானவர் தான். ஸோ இல்லை ஓகே, அது அந்த கான்ட்ரிபியூஷனை நான் மறுக்கலை. ஆனால் அவர் வந்து என்னைக்காவது தமிழ் ஈழம், இவங்க அந்த seeman முன்னிறுத்தக்கூட தமிழ் ஈழமோ தமிழ் தேசியமோ இந்தி எதிர்ப்போ சமஸ்கிருத எதிர்ப்போ பேசினவர் கிடையாது. ஏன் என்னுடைய பொண்ணு திருமணத்துக்கு தெலுங்கு மொழி நன்றாக பேச தெரிந்த பிராமணர் வேணும்னு கேட்டவர் அவர். அவருடைய நூல் ஒன்றில் இருக்கு, அவர் ஒரு புத்தகம் வரலாறு இருக்கு, ஆதாரத்தோடு இருக்கு. அது என்ன புத்தகம்னு கூட சொல்கிறேன். சுபவீ ஒரு மபொசி பற்றி ஒரு புத்தகத்தில் அந்த ஆதாரத்தோடு அதை எழுதியிருக்கார். தெலுங்கு மொழி பேசுகிற பிராமணர்கள் தான் நல்ல சமஸ்கிருத உச்சரிப்பு உண்டு, பிராமணர்லையும் தெலுங்கு பேசுகிறவங்க வேணும்னு கேட்டு இவர் தான் மபொசி. இந்த மபொசியை தான் இவர் தலைவராக ஏற்றுக்கிறார். புரியுதுங்களா? இவங்க சொல்லக்கூடிய யாருமே பெரியார் அளவுக்கு தமிழனுடைய உரிமை விடுதலை பேசினது கிடையாது. அது மொழி தூய்மை பேசியிருப்பாங்க, தமிழ் மொழி மாதிரி உண்டுமா, இங்கிலீஷில் பேசக்கூடாது, இந்த மாதிரி பேசியிருக்கலாம். இப்போ மாப்போசியுமே இங்கிலீஷ்க்கு எதிரி. தமிழ் மொழி புலமை இருக்கலாம், தமிழ் மொழி புலமையும் தமிழ் ஆசிரியராக இருக்கிறதும் எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டியாக இருக்கிறதும் தமிழ் தேசியத்துக்கான அடையாளம் கிடையாது. உங்களுக்கு பெரியார் மூணாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, அவருக்கு சங்க இலக்கியெல்லாம் தெரியாது. அகநானூறு போனார், தமிழர் இல்லாமல் ஆயிருமா? தமிழர் அரசியல் அவரை விட்டு விட்டு போயிருமா? தமிழர் அரசியலுங்கிறது தமிழர்களுக்காக பாடுபடுவது. பெரியார் அளவுக்கு யாருமே பாடுபட்டது கிடையாதுங்க தமிழர்களுக்காண்டி.
நான் வந்து நேரடியாக விவாதத்துக்கு வரேன். பெரியார் செஞ்ச பணிகளை செஞ்சு இந்த அளவுக்கு தமிழர்களுக்காக செஞ்ச ஒரு தலைவர், அதாவது நீங்கள் உடனே தமிழ் மொழியில பண்டிதர்களை கூப்பிடக்கூடாது. நான் சொல்ற அரசியல் தமிழ்நாட்டுக்காக, தமிழர்களுக்காக பெரியார் அளவுக்கு செய்தவர்கள் ஒரு தலைவர் அவங்க காமிக்க சொல்லுங்க. பெரியார் காலத்திலும் சரி, அதற்கு பிறகும் சரி, ஒருத்தர் கிடையாது. அப்பேற்பட்ட தலைவரை நாம் தமிழர்னு ஒரு அமைப்பை நடத்திக்கிட்டு தமிழர்களுக்காக பேசுறேன்னு சொல்லிட்டு எதிர்க்கிறாருன்னா இவர் தமிழர் அரசியல் பேசுறாரா, ஆரிய அடிமை அரசியல் பேசுறாரா? ஆரியத்துக்கு சேவகம் செய்யற அரசியல் பேசுறாரு. கண்டிப்பா அவர் தமிழர் அரசியல் பேசல. தமிழர் அரசியல் பேசுகிற ஒருவர் எப்படி பெரியார் எதிர்க்க முடியும்? தமிழின தலைவர் பெரியார் தான், தமிழர் தலைவர் பெரியார் தான், தமிழ் தேசிய தலைவர் பெரியார் தான், தனித்தமிழ்நாடு கேட்டவர் பெரியார் தான்.
இல்ல, இப்ப இதுல பொங்கல் பண்டிகை அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு? ஏன்னா வந்து பொதுவா வந்து நீங்க தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லல, கிறிஸ்துமஸுக்கு சொல்றீங்க, ரம்ஜானுக்கு சொல்றீங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை பாஜக வந்து முன்வைப்பாங்க. இப்ப தமிழர் திருநாள் அப்படின்றத மையப்படுத்துற அந்த பின்னணி என்ன?
இது தமிழர் திருநாள்னா இது மட்டும்தான் தமிழர் திருநாள். தீபாவளி தமிழர் திருநாள் கிடையாது. அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். என்னுடைய தேசிய இனத்துக்கான ஒரு பண்டிகைங்கிறது என் தேசிய இனத்தில் உள்ள அனைவரும் கொண்டாடக்கூடிய பண்டிகையாக இருக்கணும் இல்லையா? தமிழர் திருநாள்னா இங்கே உள்ள கிறிஸ்தவர்களும் பொங்கல் கொண்டாடலாம், இஸ்லாமியர்களும் பொங்கலை கொண்டாடுறாங்க, இந்து மதத்தினரும் கொண்டாடுறாங்க, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களும் கொண்டாடுறாங்க. அப்போ இது எல்லாரையும் ஒருங்கிணைக்கதா? தீபாவளி கதையை கேட்ட சுயமரியாதை கொண்ட தமிழர்கள் தீபாவளி எப்படி கொண்டாட முடியும்? என் இனத்தை இழிவுபடுத்தி வருகின்ற பண்டிகை எப்படி நான் கொண்டாட முடியும்? பட்டாசு வெடிப்பான், இது பண்ணுவான், அந்த கதையை உணர்ந்து யாரும் தீபாவளி கொண்டாடுறதில்ல. அன்னைக்கு என்ன தேய்க்கிறது, கொண்டாடுறது, புது ட்ரெஸ் போடுறதுங்கிறது அன்னைக்கு ஒரு ஜாலியாக தான் கொண்டாடுறது. தீபாவளியுடைய கதையினுடைய நோக்கம் என்ன? அது பகுத்தறிவுக்கு உடன்பாடானதா? தமிழர்களுக்கு தமிழர்களை இழிவுபடுத்துகிற கதைகள் தானே. அவங்க அரக்கர்னு சொல்றது எல்லாமே தமிழர்கள் தானே. வதம் செய்யறது எல்லாத்தையும் தமிழர்கள் தானே வதம் செய்கிறாங்க. கருப்பாக காமிக்கிற எல்லாரும் நம்மளை தானே. நம்ம இனத்தை நம்ம நிறத்தை இழிவுபடுத்தி தானே இந்து மத பண்டிகைகள் எல்லாமே இருக்குது. அந்த இந்து மத பண்டிகைகளுக்கான கதைகளை ரொம்ப வெளிப்படையாக குடும்ப மக்கள்கிட்ட அவங்கள பேச சொல்லுங்க. அதனால தான் பெரியார் சொன்னார், நம்ம பொங்கலுக்கான பண்டிகைக்கான கதையை யார் வேணாலும் சொல்லலாம். எப்பா நம்ம அறுவடை தினம்ப்பா, ஆடிப்பட்டம் தேடி விதைக்கிறோம், தை மாதம் அறுவடை வருது, எல்லார் கையிலையும் இப்போ சாப்பாடு கிடைக்குது, பணம் கிடைக்குது. ஒரு ஒரு விழாங்கிறது என்னது? நமக்கு ஏதாவது நல்லது நடக்கணும். பொங்கல்ல நல்லது நடக்குது, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படல, வேட்டு வெடிச்சு கடன் வாங்க மாட்டான் எவனும், அவன் கையில் பணம் வரும். தீபாவளிக்கு கடன் வாங்கி செலவு பண்ணுவான். எல்லா விதத்திலும் ஒரு பண்டிகைக்கான ஒரு வரையறையோடு ஒரு தகுதியோடு இருக்கிற பண்டிகை பொங்கல் பண்டிகை தான். அதனால தான் பெரியார் அதை தமிழர் திருநாள், தமிழர் திருநாள், அறுவடை திருநாள்.
திராவிடர் கழகத்துல திராவிட திருநாள்னு சொல்றாங்க. இப்ப அது தமிழ் தேசிய அரசியல் பேசுறவங்க அதுலயும் முரண்படுறாங்க. இப்ப பொங்கலையும் கூட திராவிட திருநாள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு.
இல்லைங்க, திராவிட இயக்கம் திராவிடருங்கிற வார்த்தையை தமிழர் என்ற பொருளில் தான் சொல்லுது. இவங்க இது என்ன சொல்றது, பிலிக்ஸ்.
தமிழர் தலைவர் வீரமணிங்கிறாங்க, ஆனா ஒரு திராவிடர்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, தமிழர் தலைவர் பெரியார், இதுதான் பெரியாருடைய வாழ்க்கை வரலாறு முதல் தொகுப்பு. என்ன பேர்ல வந்துச்சு? தமிழர் தலைவர் தான் வந்துச்சு, திராவிட தலைவர்னு வரல. திராவிட தலைவர்னு ஒருவேளை வந்திருந்தா அதுவும் தப்பு கிடையாது. இதெல்லாம் ஒண்ணுதாங்க.
திராவிட அரசியல் பேசிட்டு ஏன் தமிழர்னு சொல்றீங்க?
திராவிட அரசியல்ங்கிறது
எழுச்சி தமிழர்னு போட்டுக்கிறீங்க, ஆனா வந்து அவரு திராவிடம் இருக்குன்னு பேசுறாரு.
ரெண்டும் ஒண்ணு தானேங்க. தமிழருக்கு எதிரான பதம் ஆரியம், தமிழரினுடைய இன்னொரு பேர் தான் திராவிடம். அது ரொம்ப எளிமைங்க. திராவிடம் என்பது மரபினம், தமிழர் என்பது தேசிய இனம், தெலுங்கு என்பது தேசிய இனம், மலையாளம் என்பது தேசிய இனம், துளு என்பது தேசிய. ஆரியம்ங்கிறது மரபினம், திராவிடம்ங்கிறது மரபினம். திராவிட மொழி குடும்பங்கள்ல தமிழ் மொழியில இருந்து பிறந்த மொழிகள், பிறந்த மொழிகள் தமிழ் மொழியோட சில வடமொழி கலந்துதான் கன்னடம் உருவாகுது, அப்புறம் தெலுங்கு உருவாகுது, லாஸ்டா மலையாளம் உருவாகுது. இதுதான் மொழியியல் அறிஞர்கள் சொல்றது. இதுல எங்க திராவிடம்ங்கிறது தமிழுக்கு எதிராக போச்சு? திராவிட மொழி குடும்பங்களை நீ தான் தாய் அப்படிங்கிறது தான் திராவிட கோட்பாடு. தமிழை பார்த்து நீ தாய் அப்படின்னு. அந்த திராவிட கோட்பாடை தெலுங்கை ஏத்துக்க மாட்டேங்கிறான். ஏன்னா அவன் என்ன சொல்றான், சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்த மொழி தெலுங்குங்கிறான். கன்னடர்களும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. மலையாளிகள் ஓரளவு ஒத்துக்குவாங்க, தமிழ் மலையாளம் எல்லாம் ஒன்று தானடா. ஏன்னா அவன் தமிழ்லேயே, அவன் மலையாளத்திலே பாதி தமிழ் தான் இருக்கு. நல்ல தமிழ், கடுந்தமிழ், கொடுந்தமிழ் மலையாளம் தான். மலையாளம்ங்கிறதே தமிழ் வார்த்தை தானே. மலையாளம்னா என்ன? மலை ஆழம், மலையை ஆள்பவர்கள் மலையாளிகள். நாகர்கோவில் கன்னியாகுமரினா அது கேரளாங்கிறது ஹில் ஸ்டேஷன். அதுவே அவங்க மொழி பேரே நம்ம தமிழ்ல தான் இருக்கு. மலையாளம்ங்கிற தேசிய இனமே தமிழ்ல தான் இருக்கு பாருங்க. மலை ஆழம், மலையை ஆள்பவர்கள் மலையாளிகள், அவ்வளவுதான். ரொம்ப எளிமையா இருக்கு. இது இதை விட என்ன உதாரணம் வேணும்? செப்புதல் அப்படிங்கிறது நல்ல தமிழ் வார்த்தை, தெலுங்குல அசால்ட்டா பயன்படுத்துறான். ஏ செப்பு செப்பு அப்படிங்கிறது. அதனால இது வந்து ஒரு ரொம்ப ஒன்றும் இல்லாத கேள்வியை திருப்பி திருப்பி தமிழ் திராவிடம். இவங்க ஏன் உண்மையிலே தமிழை அழிக்க துடித்த ஆரியத்தை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க? உன்னை நீச மொழின்னு சொன்ன ஆரிய கூட்டத்தை பத்தி கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. தீக்குறளை ஓதோம்னு திருக்குறளை இழிவுபடுத்தி வச்சிருந்த இவர்களை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? திருவாசகமும் காலையில எந்திரிச்சோன்னு திருவாசகம் ஓதுவதே ஒரு ஆன்மீகத்தின் அடையாளம் தமிழர் குடும்பங்கள் பலர் இன்னைக்கு சொல்றாங்க இல்லைங்களா? இப்ப இந்த விஷயம் நான் சொல்வது ஆகம விதிகள், தமிழ் வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும். என்று பல்லவர் ஆட்சி வந்ததோ அன்னையிலிருந்து தான் அந்த திருப்பாவை இதை ரெகுலரா பாடுறது, இது வந்து ஒரு ஒரு ஆன்மீக மரபுன்னு வந்தது. அதுக்கு முன்னாடி வரை எதை திரும்ப பாடிக்கிட்டு இருந்தாங்க? திருக்குறளை சொல்லி சொல்லி ஓதுகின்ற பழக்கம். கடவுளை வணங்குவதை விட திருக்குறள் என்பது தமிழர்களின் அடையாளமாக இருந்தது கிபி எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்பு. நான் சொல்றதை மறுக்கிறதா இருந்தா கிபி எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இவங்க வந்து இந்த திருப்பாவை பாடுறது, அந்த ஒரு சொல்லுவாங்க இல்லையா பாசுரங்கள் பாடுறதுன்னு, அது பாடியிருக்காங்களான்னு ஆதாரம் கேளுங்க. களப்பிரர் காலம் வரையும் திருக்குறளை தான் பாடியிருக்காங்க. அந்த திருக்குறளை தீக்குறளை ஓதோம்னு எழுதி வச்சாங்களே, அது எப்படி எங்க திருக்குறள் தீக்குறளா மாறுச்சு?
இந்த தமிழ் தேசியவாதின்னு சொல்ற அந்த நாம் தமிழர் போன்றவர்கள்லாம் எங்க திருக்குறளை இழிவுபடுத்திய ஆரியம் ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாருங்க. எங்க திருக்குறளை வந்து இழிவுபடுத்துனது பெரியார் திருக்குறளை தங்கத்தட்டில் வச்சு கொடுத்த மலம்னு வழக்கம் போல இட்டுக்கட்டி பேசுறாங்க ஒழிய உண்மையிலே திருக்குறளை இழிவுபடுத்தி நம்ம இனத்தை இழிவுபடுத்தின ஆரியத்தை எதிர்த்து பேசுவதே கிடையாது. சாதிய அமைப்புனா திராவிட கட்சியில் ஆட்சியில் தமிழ் தமிழ் ஜாதிகள் இரண்டு பேர் மோதிக்கிட்டாங்க. சாதியை கண்டுபிடிச்சது யாரு? சாதிய கட்டமைப்பை உருவாக்குனது யாரு? பேசுவதே கிடையாது. அவரு
இல்ல அப்ப நான் இப்ப நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசிய அரசியல்ல இப்ப என்ன செய்யக்கூடாதுங்கிறீங்களா? பேசக்கூடாதுங்கிறீங்களா?
அவங்க தமிழர்களுக்கு எதிரான அரசியல் பேசிக்கிட்டு இருக்காங்கங்க.
விமர்சனங்களே வைக்கக்கூடாதா?
அது தமிழர் அரசியலே கிடையாது. தமிழினத்தினுடைய பகை அரசியல் அது. தமிழர்கள் ஒன்றுபட்டு விடக்கூடாது என்பதற்கான அரசியல் அது. சாதி ஒழிப்பு அரசியல் தான் தமிழர் அரசியல். ஆனா அவங்க சாதியை வைத்து தான் பிலிக்ஸ் அடையாளம் காண்றாங்க. இந்த கணம் பிலிக்ஸ் வந்து ஒரு பலிஜா நாயுடுவாவோ இருபத்தி நான்கு மணி தெலுங்கு செட்டியாராவோ முத்திரை குத்தி இருப்பாங்க உங்களையெல்லாம். ஆமா, நீங்க வந்து இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார், இது உங்களுக்கும் தெரியாது, உங்க அம்மாவுக்கும் தெரியாது, உங்க அப்பாவுக்கும் தெரியாது, தெரியுமா? நீங்க வந்து இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார் நான் சொல்றேன். ஆமாங்க, இந்நேரம் கீழே கமெண்ட்ல போடுவாங்க.
இல்ல திராவிடத்தை ஆதரிக்கிறவங்க எல்லாம் தமிழர் இல்லைன்ற அப்படி சொல்றீங்க.
ஆமா ஆமா, அவங்க அப்படித்தானே சொல்றாங்க. இவன் பலிஜா நாயுடு, அந்த பேரே நம்ம அப்பதான் கேள்விப்படுவோம். நீ பலிஜா நாயுடு, அப்புறம் என்னது இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டி, ஒரு ஒரு அஞ்சு தெலுங்கு வீட்டில் தெலுங்கு பேசுகிற சா சாதி பேரெல்லாம் அதான் அதெல்லாம் இவங்க தான் நிறைய கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப மைக்ரோஸ்கோபிக் கம்யூனிட்டியாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன், யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து கிடையாது. இப்போ இதே இது நீங்கள் தெரிஞ்சிருச்சு, இல்லைப்பா இவர் ஒரு வன்னியர், நாடாரு, பள்ளர், பறையர்னா நீங்கள் தமிழ் ஜாதின்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவன் தெலுங்கு தான் மறைக்கிறான், இப்படியே தான் பேசுவாங்க. இப்போ பெரியாரை வந்து இவங்க கன்னடர் அப்படிங்கிறாங்க. சரி, திராவிட கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி தெலுங்கு தெலுங்கு மொழி பேசுறவர் இல்லைன்னு நல்லா தெரியும். ஆனாலும் இவங்க என்ன எழுதுவாங்க, தெலுங்கன். போற போக்கில் எழுதுது குளத்தூர்மணியார் தெலுங்கு. இப்போ நீங்கள் அதை இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்க வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவீங்க, ஏங்க குளத்தூர்மணிலாம் தெலுங்கு இல்லைங்க. அப்படியா, அவர் என்ன ஜாதி? அப்பா புரிஞ்சிருச்சா அவங்க நோக்கம் என்னன்னு? தமிழ் கிடையாது, ஜாதி. பிலிக்ஸ் தமிழரா அப்படிங்கிறது அவங்க, பிலிக்ஸ் தமிழர்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும், பச்சை தமிழர் நல்லா தெரியும். Felix Inbaoli ஒரு ப பச்சை தமிழர், அவர் தமிழர் தான் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அவர் வந்து ஆந்திராக்காரரோ மணவாடோ கன்னடரோ கிடையாதுங்கிறது நல்லாவே தெரியும். ஆனால் உங்களுக்கு உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியலன்னா நீங்கள் இந்த நாயுடு இருபத்தி நாலு மலை தெலுங்கு செட்டி அண்ணோன்னு சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் உண்மையிலேயே அந்த சமூகமாக இருந்தாலும் என்ன தப்பு தெரியாமல் கேட்குறேன். இருந்து ஒருவேளை நீங்கள் அதுவாக இருந்தால் கூட அதில் என்ன தப்பு? தமிழ்நாட்டில் நீங்கள் வாழக்கூடாதா? தமிழ்நாட்டில் நீங்கள் ஊடகவியலாளராக இருக்கக்கூடாதா? இது இந்த பாணி எங்கேருந்து வருது? நீ கிறிஸ்டின் தானே, நீ முஸ்லீம் தானேன்னு ஒரு குரூப் கேட்குதுல்ல ஒரு பத்திரிகையாளரை பார்த்து. பத்திரிகையாளர் என்ன கேள்வி கேட்டானோ அதுக்கு தான் பதில் சொல்லணும். நீ கிறிஸ்டின் தானே, உன் பேர் என்ன?
என்கிட்டே கேட்டிருக்காங்க.
அதான் ஒரு கேட்டாரே பிரபலமான ஒரு ஒரு தேசியவாதி, திராவிடத்தை ஒழிப்பேன் என்று சபதம். அவரும் திராவிடத்தை ஒழிப்பேன்னு சபதம் எடுத்தவர் தான்.
ஸோ இது இந்த பேட்டர்ன் புரியுதுங்களா? இது இதுதான் இவர்களுடைய பேட்டர்ன்.
இல்ல, அந்த அரசியல் அவங்களுக்கு கை கொடுக்குமா?
கை கொடுக்காதுங்க. இந்த அரசியலை பல பேர் எடுத்திருக்கிறாங்க. என்றுமே பார்ப்பனர்கள் நேரடியாக பெரியாரை எதிர்க்க மாட்டாங்க. ராஜாஜி காலத்திலேயே மாப்போசியை வச்சுதான் பெரியார் அடிச்சாங்க. திராவிட எதிர்ப்பு மாநாடு மபொசி நடத்தினாரு, ராஜாஜி நடத்தல. கவனிச்சு பாருங்க. குலக்கல்வி திட்டத்தை ராஜாஜி எங்க போய் தெரியுமா நியாயப்படுத்தி பேசினாரு? துணி வெளுக்கிற சமுதாய தோழர்கள் மத்தியில போய், பாவம் துணி வெளுக்கிறீங்க, உங்க பையன் என்னன்னா உங்க வழி தெரியாம ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கான், போட்டோம், போயிட்டு மதியத்துக்கு மேல வந்து உங்க தொழில் பண்ணட்டுமே, படிப்புக்கு படிப்பு ஆச்சு, வேலைக்கு வேலையாச்சு. இதுதான் குலக்கல்வி திட்டம். இதுக்கு அதுக்கு பேர் என்ன தெரியுமா? புதிய கல்விக் கொள்கை தான். குலக்கல்வி திட்டங்கிறது விமர் எதிரிகள் வச்ச பேர். உங்களுக்கு ஒன்றும் தெரியுமா? ராஜாஜி குலக்கல்வி திட்டம்னு அதுக்கு பேர் வைக்கல. குலக்கல்வி திட்டம்னு பேர் வச்சது பெரியாரிஸ்டுகள் திக திமுக தான். இதுக்கு பேர் குலக்கல்வி அப்படின்னு அவரை புதிய கல்விக் கொள்கைன்னு வச்சார். புதிய கல்விக் கொள்கைன்னா என்னன்னு புரியுதுங்களா? அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையும் புதிய கல்விக் கொள்கையெல்லாம் இதுதான். பழைய வர்ணாசிரமத்தை தான் இவங்க புதிய கல்விக் கொள்கைன்னு. ஸோ இப்படியாகத்தான் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில போய் அவர்களுக்கு எதிரான விஷயத்தை நியாயப்படுத்துவாங்க. அப்போ துணி வெளுக்கிற தோழர்கள் ஐயார சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு. அது மாதிரியான அரசியலை தான் நாம் தமிழர் போன்றவர்கள் செய்கிறார்கள். நீங்கள் கேட்கலாம், இப்போ seeman வந்து பார்ப்பனர் கிடையாது, இந்த சாதி அமைப்பில் பாதிக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான் அவர். அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் திராவிட கழகத்தில் அதிகம் இருந்தாங்க. அது தெரியுமா? சீமானுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் திராவிட கழகத்தை வளர்த்தது. தென் மாவட்டங்களில் சீமானுடைய சமூகத்தை சேர்ந்தவங்களுடைய ஜாதி சங்க மாநாட்டில் தான் பெரியார் அதிகம் கலந்துக்கிட்டது. திராவிட கழகத்தை தென் தமிழகத்தில் வளர்த்ததே நாடார் தான். இது உலகத்துக்கே தெரியும். அந்த சமூகம் இயல்பாகவே திராவிட கழகத்தில் தான் இருப்பாங்க. பெரியாருக்கு அவ்வளவு ஆதரவாக இருப்பாங்க. பெரியாருடைய கொள்கையை அதிகம் பரப்புனதுல தென் மாவட்டம் ஆ மாறிடுச்சு.
இல்ல, ஆனா இன்னைக்கு கன்னியாகுமரி பகுதியிலாம் அவங்க வந்து மாறிட்டாங்கல்ல.
நீங்க சொல்றது எண்பதுகளுக்கு பிறகு தானே. அதுக்கு முன்னோரே அந்த மக்கள் வந்து திராவிடர் கழகம், அடுத்து காமராஜருக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி, கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்த போது அப்படின்னு அவர்கள் என்றைக்குமே ஒரு சமூக மாற்றத்துக்கான சரியான ஒரு ஒரு உந்து சக்தியாக தான் இருந்திருக்கிறாங்க. அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை, அதாவது பெரியாரா பெரியாருடனே பயணித்து பெரியாரால் பலன் பெற்ற, பெரியாரை வந்து அதிகம் நேசித்த, திராவிட கழகத்தை தென் தமிழகத்தில் வளர்த்த அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை பிடிச்சு பெரியார் மீது கல்லெறிகிறாங்க. இதே வேற யாரும் செஞ்சா நீங்க டக்குன்னு பார்ப்பனர்னு ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு போயிருவீங்களே. இப்போ சீமானுங்கிறப்ப தமிழராகவும் இருக்காரு, பார்ப்பனராகவும் இல்லை, இப்படின்னு இவ்வளவு விஷயங்கள் நீங்க யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. இதுதான் அவருடைய சதி. அன்னைக்கே அப்படிதான் மபொசி அதே தானே. மபொசி வந்து எப்படி நீங்க பார்ப்பனர்னு சொல்ல முடியும்? அவரும் ஒரு சனாதனத்தால் பாதிக்கப்பட்ட சமூகம் தானே. அவரை வச்சு தானே அடிச்சாங்க பெரியார. இந்த இது என்னைக்குமே
இல்ல, அதான் அடிக்க முடியுமான்னு கேக்குறேன்.
அந்த முயற்சி ஏற்கனவே நடந்திருக்கு. அது படுதோல்வி தான் அடைஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. பெரியாரை எதிர்ப்பு அரசியல்ங்கிறது படுதோல்வி தான் அடைஞ்சிருக்கு. இப்போ சீமானை வச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் அவங்க முயற்சி பண்றாங்க.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.